ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜயால் மட்டும்தான் கண்டிஷன் போட முடியுமா? நம்ம புது மம்மியாலையும் கண்டிஷன் போட முடியும்ல. வேறு லெவலில் அவங்க கண்டிஷன் போட்டு அவங்க அதிரடியாக மிரட்டியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு விஜயால் அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் வந்து கண்டிஷன்லாம் ரெடி பண்ணி போயே ஆகணும். ஏன்னா வீட்டில் ஒரு ஆள் ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்காங்க, அவங்கள சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு இவளை சமாளிக்கிறதே பரவாயில்ல அப்படின்ற நிலையில் எதுவும் பேச முடியாத நிலையில் விஜய் எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வராரு. ஸோ அவங்க ஸ்ட்ரிக்டாக எல்லாம் ரெடி தானே, ஓகேவா அப்படின்றாங்க. நீ சொன்னபடியே எல்லா கண்டிஷனோடையும் பேப்பரை நாங்கள் ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்றாங்க. ஆனால் அந்த மூமெண்ட்டு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ஃபீலாக தாங்க இருந்திருக்கு. பேக்ரவுண்ட் பிஜிஎம் எல்லாத்தையும் பார்க்குறப்ப அப்படி தான் ஒரு ஃபீல் இருந்திருக்கு. ஸோ நம்ம புது மம்மிக்கும் விஜய்க்கும் கல்யாணம் கல்யாணம் நடக்கிற ரெஜிஸ்டர் மேரேஜ் நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீலில் தாங்க ரெண்டு பேருமே கையெழுத்து போகிறாங்க. ஒருத்தர் கையெழுத்து போட்டு இன்னொருத்தர் கையெழுத்து போட்டால் கூட ஓகேன்னு எடுத்துக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே அட்டன் டைமில் வந்து அந்த பேப்பரில் கையெழுத்து போடுற மூமெண்ட்டை பார்க்குறப்ப இவருக்கு இவ தான்ப்பா கரெக்டான ஜோடி, இவங்களுக்கு இதுதான் கல்யாணம் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருக்கே அப்படின்ற நிலையில தான் வந்து தோணியிருக்கு. ஸோ அந்த வகையில் தான் வந்து பார்க்குறதுக்கு தோணுது. இந்த நிலையில் வந்து கண்டிஷன்லாம் போட்டாச்சுல்ல, அப்போ வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும்ல, வீட்டில் டெக்கரேஷனோட புது மம்மிக்காக வெல்கம்க்கு பாப்பா வேறு லெவலில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் காரில் செம மாசாக கையெழுத்து போட்டு வேற வந்திருக்காங்கல்ல, செம மாசாக வந்து நம்ம பாப்பாவோட புது மம்மி என்ட்ரி கொடுக்குறாங்க. பார்த்த பாப்பாவுக்கு செம சந்தோஷம். நான் அப்பா வந்து அதாவது நம்ம விஜய் வந்து சொன்னபடியே செஞ்சிட்டாரே அப்படின்ற சந்தோஷம் பாப்பா மூஞ்சில நல்லாவே தெரியுது. இன்னும் விஜய்க்கு என்னென்ன காத்துட்டு இருக்கோ தெரியல. அவர் நினச்சிருக்காரு இது டெம்பரரி ஆக்டிங் தான், இது எந்த லெவலில் பாப்பா கொண்டு போக போகிறாங்க, அதுக்கு பின்னாடி வித்யாவோட ஆட்டம் எந்த லெவலில் இருக்குது அப்படின்றது தெரியாது. ஸோ மொத்தத்தில் நம்ம பாப்பா எதிர்பார்த்த மாதிரி புது மாமி வந்து வந்துட்டாங்க. ஸோ அந்த ஹாப்பி வந்து நம்ம வெண்பாவுக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. ஸோ இப்பொழுதைக்கு அதுதான் செம சூப்பரான விஷயம் இருக்குது. போக போக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் காத்துட்ருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.